நிறைந்தவர் நெஞ்சம் இறைவன் திகழும் வீடு.
எண்ணோ எழுத்தோ நிறைந்தவர் நெஞ்சம் இறைவன் திகழும் வீடு.
அந்த தெய்வம் இருப்பது எங்கே? அது எங்கே? வேறெங்கே? தெய்வம் இருப்பது இங்கே. ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை.
ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை.
அங்கொரு கல்லும் இங்கொரு கல்லும் ஆலய வழிபாடில்லை.
அன்றொரு கல்லும் இன்றொரு கல்லும் ஆலய வழிபாடில்லை.
இசைகள் கலைகள் கவிஞர் மனதை மொழியில் இறைவன் உண்டு.
இசைகள் கலைகள் கவிகள் மலரை மொழிகள் இறைவன் உண்டு.
இதைதான் தெய்வம் என்பதை உணர்ந்தால் ஏற்கும் உனது தொண்டு.
இவைதான் தெய்வம் என்பதை அறிந்தால் ஏற்கும் உனது தொண்டு.
இறைவன் ஏற்கும் நமது தொண்டு. அந்த தெய்வம் இருப்பது
தெய்வம் இருப்பது எங்கே?
அது எங்கே? வேறெங்கே? தெய்வம் இருப்பது எங்கே? எல்லோருக்கும் வணக்கம். படுத்துக்கிட்டே நாடகம் பார்க்கிறீர்களாக? எல்லோருக்கும் வணக்கம். பெற போன்ற பெரியவர்களே, பெருமைக்குரிய தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால இளைஞர்களே, மற்றும் மண்ணை கொண்டாக்கூடிய மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களே, மற்ற நீங்களே காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் விவசாயிகளே, துர்காத்தர்களுக்கும் உள்ளூர் ரசிகர்களுக்கும் வெளியூர் ரசிகர்களுக்கும் நாடக கலா ரசிகர்களுக்கும் எங்களது புதுக்கோட்டை முத்தமிழ் நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் வந்திருக்கூடிய எங்களது கலைஞர்கள் சார்பாகவும் நடிகர்கள் சார்பாகவும், அதேபோல் நாடகத்தின் அமைப்பாளர் அருமை சகோதரர் சிறந்த சிரிப்பு நடிகர் நம்மளது அக்கியம்பட்டி வடுகவரியைச் சேர்ந்த கலைமூர்த்தி அவர் சார்பாகவும் எனது சார்பாகவும் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நிலம் களம் வானம் ஒன்றெழுத்து மும்மூர்த்திகள் மூன்று, அந்த மும்மூர்த்திகளை ஆட்டி படைக்கும் சக்தி ஒன்றெழுத்து, அம்மாப்பா ஒன்றெழுத்து, அம்மாப்பா பெற போகம் ஒன்றெழுத்து, அந்த போகத்தினால் விளையும் சுகம் ஒன்றெழுத்து, அந்த சுகத்தினால் உண்டாகும் உயிர் ஒன்றெழுத்து. அனைவருக்கும் நாங்கள் அனைவரும் சேர்ந்து கோரும் நன்றியும் மூன்று எழுத்து மதி கூறி எனது பணியை துவங்குகிறேன். ஏன்னா ஒரு நாடு நல்லா இருக்கு அப்படின்னா அந்த நாட்டுடைய தலைவர் நல்லா இருந்தா அந்த நாடே நல்லா இருக்குமா.
அதே போல ஒரு ஊர் நல்லா இருக்கும் அப்படின்னா அந்த ஊர்ல உள்ள நாட்டாமை இப்படி முக்கியஸ்தர்கள் நல்லா இருந்தா அந்த ஊரே ரொம்ப சிறப்பா இருக்குமா. அதே போல ஒரு குடும்பம் குடு இன்பம் என்பது நல்லா இருக்கும் அப்படின்னா அந்த குடும்ப தலைவனும் தலைவியும் ஒற்றுமையா இருந்தா அந்த குடும்பமே ரொம்ப சிறப்பா இருக்குமா. விவசாயிகள் அதிகமாக வாழக்கூடிய பகுதி ஆகையால் விவசாயிகளுக்கு முதலிடத்தை கொடுத்து விவசாயி என்றே வாழ்த்தி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி
கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி.
விவசாயி விவசாயி முன்னேற்ற பாதையிலே மனதை வைத்து முழு மூச்சையதற்காக தினம் உழைத்து
முன்னேற்ற பாதையிலே மனதை வைத்து முழு மூச்சை அதற்காக தினம் உழைத்து
மண்ணிலே முத்தெடுத்து பிறர்வாலே
மண்ணிலே முத்தெடுத்து பிறவாலே
வழங்கும் குணமுடையோர் விவசாயி
விவசாயி.
விவசாயி. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில்
எந்த வளம் இல்லை இந்த திருநாட்டில், என் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்.
ஹலோ ஒழுங்காய் பாடுபடு வயற்காட்டிலே
ஒழுங்கா பாடுபடு வயல் காட்டில்
உயரும் உன்மதிப்பு அயல்நாட்டில்.
விவசாயி.
விவசாயி கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையா கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையா
கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையாய் எல்லோரும் கருதாமல் ஒற்றுமையாய்
பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி
பொறுப்புல பெரியோர்கள் சொன்னபடி
உழைத்தால் பெரிதாகும் சாகுபடி.
விவசாயி.
விவசாயி இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி எத்தனையோ கட்சிகளில் எண்ணப்படி
இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளில் எண்ணப்படி.
வேண்டும் என்று போலே சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லையெனும் அன்னக்கொடி, பஞ்சம் இல்லையெனும் அன்னக்கொடி.
விவசாயி
இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. இன்ஜினியர் படித்தாலும் இந்த தமிழ்நாட்டிலே இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. சொல்லுங்க, சொல்படியே நடந்துக்கிறேன் சொல்லுங்க. நான் எப்படி எப்படி இருக்கணுமோ அப்படி எப்படி மாத்துங்க. சொல்படியே நடந்துக்கிறேன் சொல்லுங்க. தலை எடுக்கணும், விளைய வைக்கணும், கருது முத்தணும், வயல் இருக்கணும், கட்டு சுமக்கணும், களம் கொத்தணும், காத்த பார்க்க தூக்கி விடணும், கால நேரம் தவறிடாம நாளா வேலை தானே பார்க்கணும். அதுக்கு இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை.
அக்கா, அக்கா.
அந்த அர்த்தம் போயிருச்சோ.
கைதட்டி இருந்தவர்களுக்கு நன்றி, நன்றி.
கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துகிற மக்களே, கைத்தட்டுங்கள்.
இருந்தாலும் சிறப்பான இடம்.
நாய் பாயில் எடுத்துருக்கு.
அப்புறம் என்ன ஆள் இல்லாட்டா அப்படித்தான்.
நாய் பாய்.
இருந்தாலும் நம்ம சிறப்பான இடம். ஏன்னா ஒரு நாடகம் சிறப்பாக அமையணும் அப்படின்னா முதல்ல ஒளிபெருக்கி நல்லா இருக்கணும். இந்த ஒளிபெருக்கில் கொண்டு வந்த பையங்கப்பா அவரும் போயிட்டாரா?
அவர் போய் தூங்கிட்டாப்ல.
ஏப்பா நீ மதிக்கலையா? ஊர்லதே மதிக்கல, நீயுமா? ஏப்பா பாப்பா கொஞ்ச நேரம் உட்காரியா, அப்புறம் போயிடலாம். அந்த ஒரு மூணு மூணு தடவை அப்புறம் வந்து உட்காந்துக்கலாம். மூணு தடவை வந்து வந்துட்டு போ. இருந்தாலும் சிறப்பான இடம். ஆக கண்ணாலே காணதும் மெய், காதாலே கேட்பதும் மெய், தீர விசாரிப்பதை மெய் என்பார்கள். அதுபோல உள்ளே இருப்பது வள்ளிதானா அல்லது வள்ளியை போல் மாயை வேற என்று பார்த்தால் சேர நாடு வெள்ளமுடித்து, சோழ வளநாடு சொல்லுடைத்து, பாண்டிய நாடு முத்தளித்து என்பார்கள். இந்த தொண்டி நாடு நல்ல ஆன்றோர்களும் சான்றோர்களும் உரைத்து என்று கூறுவார்கள். ஆன்றோர்கள் சான்றோர்கள் அப்படின்னா ஆன்றோர்கள் நல்ல அறிவாளிகளும், சான்றோர்கள் அப்படின்னா அதிகமாக படித்த பண்புள்ள மக்கள் இருக்கக்கூடிய பகுதி. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், எங்கைய எந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில் உயரும் உன் மதிப்பு அகில் நாட்டில் என்று கவிஞர் கூறியது போல நம் நாட்டில் இல்லாத வளங்கள் வேற எந்த நாட்டிலும் கிடையாது, குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டில். அதனாலே உள்ள காலகட்டம் நம்மளே நம்மளை நம்பாத காலகட்டம். ஆமா, என்னையே நான் நம்பாம தான் இருக்கேன். அதனாலே கண்ணை நம்பாதே உன்னை ஏமாத்தும்னு சொல்லி ஹலோ. கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும், உன்னை துணி காணும் தோட்டம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும், பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது. காவலரே வேஷமிட்டால் கள்வர்களும் உருவில் கண்முன்னே தோன்றுவதும் சாத்தியமே.
கண் முன்னே தோன்றுவது சாத்தியமே.
காவலரே வேஷமிட்டால் கள்வர்களும் உருவில் கண்முன்னே தோன்றுவதும் சாத்தியமே. இப்படி காத்திருந்த கண்களுக்கு கை விலங்கு போட்டுவிடும் கண்ணுக்கு தோணாது சத்தியமே. போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம். போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம். கண்ணை நம்பாதே உன்னை ஏமாத்தும், உன்னை ஏமாத்தும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது, உண்மை இல்லாதது. ஓ முருகா,
முருகா, அரோகரா,
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பழனி தண்டாயுதபாணிக்கு.
அரோகரா, அரோகரா, பழனி மொட்டைக்கு அரோகரா.
ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சாமிகளே உருத்தாச்ச பூனைகளாய் வாடுறீங்க.
முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் ராஜ பூனைகளாய் வாழுறீங்க.
சீமான்களின் ஒருவையிலே சாமானிய மக்களை ஏமாற்றி கொண்டாட்டம் போடுறீங்க. பொய்மை எப்போதும் தோன்றுவதும் இல்லை, உண்மை எப்போதும் அடி தோன்றுவதும் இல்லை. மெய்மை எப்போதும் தோன்றுவதும் இல்லை, உண்மை எப்போதும் தோன்றுவதும் இல்லை. கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் உண்மை இல்லாதது, உண்மை இல்லாதது. பொற்பொருளை கண்டவுடன் வந்தவரை மறந்துவிட்டு கண்மூடி போகிறவர் போகட்டுமே.
மூடி போகிறவர் போகட்டுமே.
என் மனதை நான் அறிவேன், என் உறவை நான் மறவேன், எதுவான போதிலும் ஆகட்டுமே. தன்னை மறவாத நல்ல மனம் வேண்டும், என்றும் அதுவே என் மூலதனமாகும். நன்மை மறவாத நல்ல மனம் வேண்டும், என்றும் அதுவே என் மூலதனமாகும். அன்னை நம்பாதே உன்னை உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோட்டம் உண்மை இல்லாதது அறிவை நீயும் உன்னும் தெளிவாகும் அடையாளம் காட்டும்.
ஏமாற்றும்,
பொய்யை சொல்லாது பொய்யே சொல்லாது பொய்யே சொல்லாது பொய்யே சொல்லாது.
கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கள் மக்களே.
எங்கே மக்கள்
இருந்தாலும் இந்த ரம்யமான வளர்ந்தால் நம்ம நாரதர் தெரிவித்த நம்மோடும் இத்தனை இத்தனை வளம்புறந்தை கண்ணுக்கு ஒரு வண்ண காட்சிகளும், அதிலும் வளைந்து நடந்து தோண்டோடும் நீரோடைகளும், அதன் இருமரங்கள் வளர்ந்து என்று பொறுத்த குளங்களும், காயா ஒன்றை கமுகு போன்ற மலர் மரங்களும், முல்லை மல்லி தெகிலான் போன்ற மணக்கமல மலைப்பொடிகளும், அதன் அருகில் அந்திதாய் நேரத்தில் அகை விளக்குகள் காட்சி தரும் அள்ளிமலை கூட்டங்களும், அதன் இடையிடையே ஓங்கார போன்ற இங்கரம் ஆடும் வண்டினங்களும் மற்றும் ஆண்கள் மயில்கள் மச்சங்கள் அன்னங்கள் தாராக்கள். என்ன அழகு! இந்த இடம்தான் நம்ம நாரதற்குரிய இடம். நாரதற்குரியது இந்த இடமா இருந்தா வள்ளிங்கிற ஒரு பெண்மணி இங்க இருந்தே ஆக வேண்டும். வள்ளிங்கிற ஒரு பெண்மணி இருந்தா சத்தம் வருமே. எப்பா மணி,
கடைமுடிச்சு எடுத்தாப்புல.
கடவுரே
இந்த பிள்ளைக்கு தொண்டையே இப்படி இருக்க,
அப்புறம் அப்புறம்
என்னையா எத்தனை கொண்டாந்து வைக்கிற முன்னாடி?
அவர் பாக்கு வைக்க போலையா?
வேணாம் வேணாம், சின்ன கண்ணாடி. ஏன்னா தொண்டை என்பது குரல், குரல் என்பது சாரீரம், சாரீரம் என்பது தொண்டை, தொண்டைக்கு வருவது சங்கு.
சங்கு
நாலு பெயர் இருக்கு. அதனாலே இவளையும் அழகையும்
வெள்ள சந்தா.
எந்த கலைஞனும் இவளை சிலை வடிப்பான், எந்த புலவனும் இவளை பாட்டில் வைப்பான். எந்த கலைஞனும் இவளை சிலை வடிப்பான், எந்த புலவனும் இவளை பாட்டில் வைப்பான். இந்த இயற்கையும் இவள் மேல் காதல் கொள்ளும், இவள் நினைவாலே என் காலம் சொல்லும். நான் பார்த்தவில்லை இவள் ஒருத்தியை தான், அழகி என்பேன் நல்ல கண்ணகி என்பேன். நான் கேட்கவில்லை அவள் வார்த்தையெல்லாம் ஒரு கவிதை என்பேன், ஒரு கவிதை என்பேன். இடையோ இல்லை இருந்தால் முல்லை கொடி போல் மெல்ல வளையும். இடையோ இல்லை இருந்தால் முல்லை கொடி போல் மெல்ல வளையும். சின்ன குடை போல் விரியும் இமையும் விழியும் பார்த்தால் ஆசை விளையும். இந்த பூமகள் திருமுகமே ஒரு புன்னகைகள் அதுதானே.
மலரோ நிலவோ எதுவோ நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான்.
நல்ல அழகி என்று, நல்ல அழகி என்று.
நான் கேட்டதிலே அவள் வார்த்தையைத்தான் ஒரு கவிதை என்றேன், ஒரு கவிதை என்றேன். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வந்து அவள் தான் சொல்ல துடித்தாள். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வந்து இவள் தான் சொல்ல துடித்தாள். உயிர் நீயே என்று நினைத்தாள், இதை தன்னால் சொல்லி முடித்தாள். இந்த காதலின் சுகம் பெறுவாளோ, அந்த காதலின் சுகம் பெறுவாளோ? கனவோ நினைவோ எதுவோ நான் பார்த்ததில்லை அவள் ஒருத்தியைத்தான்.
நல்ல அழகி என்று, நல்ல அழகி என்று.
நான் கேட்டதில்லை அவள் வார்த்தையை தான் ஒரு கவிதை என்றேன், ஒரு கவிதை என்றேன். நான் பார்த்ததிலே இவள் ஒருத்தியைத்தான் நல்ல கிழவி என்பே, நல்ல கிழவி என்பே. கிழவின்னு சொன்னாலும் பேசாம உட்காந்துருக்கியா? வெட்டிக்காரன் தானே நீ. கிழவின்னு சொல்றேன் பேசாம உட்காந்துட்டு இருக்க.
என் காதுல அழகின்னு விழுந்துச்சு. எங்க இங்க அடிக்கிறது காது போச்சு விடவர.
நான் சொல்றது கேட்குதா இல்லையா? ஏன்னா கிழவி அப்படின்னா கிழவிக்கு மறுபெயர் கிழவின்னா தலை, அதாவது இலக்கிய முறைப்படி தலைவின்னு பொருள். இந்த இடத்துல தலைவி தானே?
தலைவிதான்.
என்ன தலைவி? குடும்ப தலைவியா?
அது கிடையாது, காட்டுக்கு தலைவி எங்க அக்கா.
பட தலைவியா? காட்டிக்கிட்டு ஓ காட்டுக்கு தலைவியா?
காட்டுக்கு தலைவி.
இருந்தாலும் சிறப்பான இடம். இவள் அழகத்தை வெளுத்து பார்த்தாள். தேவன் ஊர்வசியா, தேனுலக தீங்கனிகா, அல்லது செம்மாதுளை வசமுழுகும் மதிக்கிண்ணமா, மாலை நேர சிவாட காண கருமுயிலா, அல்லது கார்கால நடனமாடும் காணமயிலா? அற்புதத்தில் அற்புதல் இவள் அழகி. இவள் ஒரு சிப்பி செதுக்காத பொருட்சிலை, கற்பழிக்கப்படாத காவியம், விற்பனர் மட்டும் அற்புதம், இந்திரலோகம் காணாத சந்தோதயம். இவள் ஒரு மலைமொழி மிஞ்சிய மாய வெளியாள். இந்த அலைமகளும் பார்த்த கலை ஒளியாள், இந்த கலைமகளும் காணாத கனிமொழியாள். மொத்தத்தில் இவள் ஒரு இவளையும் இவளது அழகையும் எப்படி இசைவாட வேண்டும் என்றால், வள்ளி நாரதர் கூடியது பெண்மான். நாம ஒரே ஒரு பொன்மானை தேடி ஓமா
அதைத்தாங்க பாட போறாரு.
தூங்குறதுக்கா?
பொன்மான தேடி நானும் பூவோடு வந்தேன்.
உன்னாட தேடி நானும் ஒவ்வொரு தந்தி நான் வந்த நேரம் அந்த வானில் அந்த மண்போடு மாயமென்று ராசாத்தி அடி சொல்ல பேச்சு வேணும் போட்டு மாட்டோடு மாட்டுது. அடி நான் சொல்ல பாட்டு ஆத்தோடு வீசும் காத்தோடு போச்சுதடி. உன்னால தேடி நானும் ஒவ்வொரு மானும் தவிச்சு வாழுது, மனசுல நினைச்சு வாழுது. எனக்கு ஆசை இருக்குது, ஆனா குடும்பம் தடுக்குது. மானும் தவிச்சு வாழுது, மனசுல நினைச்சு வாழுது. எனக்கு ஆசை இருக்குது, ஆனா நிலைமை தடுக்குது. உன்னை மறக்க முடியலை, உயிரே வெறுக்க முடியலை. உன்னை மறக்க முடியலை, உயிரே வெறுக்க முடியலை. ராசாத்தி நானும் தீபம் பொழுது துடிக்கும் மனசே அறிவாயோ. உன்னான தேடி நானும் எனக்கு உள்ள புரியுது, உள்ளம் நல்லா தெரியுது. அன்பு நம்ம சேர்த்தது, ஆசை நம்ம பிரித்தது. எனக்கு உள்ள புரியுது, உள்ளம் நல்லா தெரியுது. அன்பு நம்ம சேர்த்தது, ஆசை நம்ம பிரித்தது. உன்னை மறக்க முடியுமா? உயிரே வெறுக்க முடியுமா? மறக்க முடியுமா? உயிரே வெறுக்க முடியுமா?
மேகமாக மணிவெளியாக வாழ பிறந்திருப்பேன். என்ன அடையாள தேடி வந்தால் போது நான் இருப்பேன். அரிதாரோ அரிதாரோ அரிதாரோ.